தமிழ் தோழமைகள் அனைவருக்கும் உங்கள் தமிழழகி ஆசமுகிலாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்று செட்டியார்களின் கட்டிடக்கலை. செட்டியார்களின் கட்டிடக்கலை குறிப்பாக செட்டிநாடு பகுதிகளில் ஆடம்பரமான மாளிகைகள் மற்றும் அரண்மனைகள் போன்ற பிரம்மாண்டமான வீடுகளால் அறியப்படுகிறது. இந்த வீடுகள் காலனித்துவ கால கட்டிடக்கலை பாணியையும் செட்டிநாட்டு பாரம்பரியத்தையும் பிரதிபலிக்கின்றன. செட்டிநாடு வீடுகளின் சிறப்பம்சங்கள்: விசாலமான வளாகம். ஒவ்வொரு வீடும் ஐம்பது முதல் நூறு மீட்டர் தூரத்தில் பிரிக்கப்பட்டு இரண்டு தெருக்களுக்கு இடையில் ஒரு பெரிய பரப்பை கொண்டிருக்கும். அலங்கரிக்கப்பட்ட வெளிப்புறம், பெரிய வளாக சுவர், கிரில் வேலைப்பாடுகள், நுழைவாயில் விதானம் என பல அலங்காரங்கள் இருக்கும். வண்ணங்கள்: பச்சை, மஞ்சள், சிவப்பு போன்ற வசீகரிக்கும் வண்ணங்கள் வீட்டின் வெளிப்புறத்தை அலங்கரிக்கும். தேக்கு மர வேலைப்பாடுகள், மர பீரோக்கள், பெரிய கதவுகள், ஊஞ்சல்கள் போன்றவை தேக்கு மர வேலைப்பாடுகளால் அதிகம் அங்கு காணப்படும். கண்ணாடி ஜன்னல்கள், இத்தாலி, பெல்ஜியம் போன்ற நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட கண்ணாடிகள் அங்கு பயன்படுத்தப்படுகின்றன. ஓடுகள், இத்தாலியிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஓடுகள், குறிப்பாக ஆத்தங்குடி ஓடுகள் அங்கு அதிகமாக பயன்படுத்தப்படுகின்றன. கலை வேலைப்பாடுகள், சுவற்றில் செதுக்கப்பட்ட தெய்வ சிலைகள், வண்ணமயமாக்கப்பட்ட கலைப்படைப்புகள் என பல அலங்காரங்கள் அங்கு இருக்கும். தெருவை விட உயரமான தரை, வீட்டின் தரைப்பகுதி தெருவை விட ஐந்து அடி உயரம் வரை இருக்கும். அறைகள், அறுபத்தி நான்கு பெரிய அறைகள் கொண்ட மாளிகைகள் அங்கு காணப்படுகின்றன. குறிப்பாக ஆத்தங்குடி அரண்மனை. விளக்குகள், சர விளக்குகள், பெல்ஜிய விளக்குகள் போன்ற விளக்குகள் அந்த வீட்டை அதிகமாக அலங்கரிக்கும். செட்டியார்களின் செல்வம் மற்றும் வணிக பாரம்பரியம் இந்த கட்டிடக்கலையில் பிரதிபலிக்கின்றன. பத்தொன்பதாம் மற்றும் இருபதாம் நூற்றாண்டுகளில் செட்டிநாடு பகுதிகளில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட அரண்மனை மாளிகைகள் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த மாளிகைகள் செட்டியார்களின் கலாச்சாரம் மற்றும் கட்டிடக்கலை பாரம்பரியத்தின் அடையாளங்களாக விளங்குகின்றன. இதுதான் செட்டியார் வம்சத்தோட கட்டிடக்கலை. இது நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியாமல் இருக்கும். அவங்களுக்கு இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் Mukila Tamil Channel சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க குட்டி பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.